எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை நான் சிறந்திருக்கும்படி செய்வேன்.
புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் இருக்கிற எல்லாவற்றிலும் காட்டிலும் உன்னை நான் மேன்மையாய் வைக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வாக்கு கொடுக்கிற தேவன் வாக்கு மாறாதவராய் நமக்குள்ள காணப்படுகிறார். அவர் புகழ்ச்சியும் கீர்த்தியும் மகிமையிலும் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவர் நமக்கு இதெல்லாம் நமக்குள்ள வேண்டும் என்றால் நாம் எதெல்லாம் விட்டு விலக வேண்டும், நாம் எதை விட்டு கடந்து போக வேண்டும், எதை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி நாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் தேவனுக்குள்ள நம்ம காணப்பட்டால் இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள கர்த்தர் இந்த நாளை நமக்கு வைத்திருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இப்படிதான் நம்ம வாழ வேண்டும் என்பது கர்த்தர் இந்த வேதத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு வைத்திருக்கிறார். நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எதை செய்ய வேண்டும் என்பது இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஒரு மனமாய் கூடி ஜெபிக்கிறோம், ஒரு மனமாய் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம் என்றால் இந்த சத்தியமுள்ள வார்த்தையை நிமித்தமாக தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் அங்க பாருங்க சொல்றாருங்க, செய்வேன் என்று நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாக இருப்பாய் என்று இன்று உனக்கு சொல்லியிருக்கிறார் என்றார்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த இருப்பாய் அவர் இன்று உனக்கு
ஹல்லேலூயா. உன்னை நான் கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையா நான் வைக்கணும்னா என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியணும், நான் சொன்னபடி நீ நடக்கணும், நான் எது வேண்டான்னு சொல்றேனோ அதை நீ செய்யக்கூடாது என்பது கர்த்தருடைய கட்டளையாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் கலாத்தியர் 5:26 நம்ம ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். அப்போ அந்த வார்த்தையில என்ன இருக்குது? ஜீவன் இருக்குங்க. அந்த வார்த்தை நம்மளை நடத்துகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலாத்தியர் 5:26 புதிய ஏற்பாடு பாருங்க, கொரிந்தியருக்கு அப்புறம் வரும். அந்த வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா 5:26 பேஜ் நம்பர் 262.
வீண் புகழ்ச்சி
வீண் புகழ்ச்சியும் வீண் புகழ்ச்சி விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம்.
விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம்தான் இந்த இடத்துல நம்ம பேச தேவன் இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறாருங்க. அப்போ நமக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையும் நமக்குள்ள காணப்பட வேண்டும் என்றால் நமக்குள்ள என்னெல்லாம் இருக்கக்கூடாதுங்க? வீண் புகழ்ச்சி இருக்கக்கூடாது, பொறாமை நமக்குள்ள காணப்படக்கூடாது.
பிறருக்கு விரோதமா நம்ம செய்யக்கூடாது. இது எல்லாம் நமக்குள்ள காணப்பட்டால் நம்ம புகழ்ச்சியா இருக்க முடியாது, ஆசீர்வாதமா இருக்க முடியாது, மகிமையை காண முடியாது என்று ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இவைகள் எல்லாம் நமக்குள்ள காணப்பட வேண்டும் என்றால் நம்ம ஜெபத்திலையும் வேதத்திலையும் கர்த்தருடைய சமூகத்திலையும் சபையிலையும் அந்நிய ஐக்கியமாய் நம்ம காணப்படணும். ஹல்லேலூயா. அன்புல நம்ம உண்மையா இருக்க வேண்டும். உதவி செய்யறதுல நம்ம உண்மையா இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம இருந்தால் மாத்திரமே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. தவறான காரியங்கள் நம்மளை சூழ்ந்து வரும். பாவம் நம்ம கடந்து வரும். அந்த பாவத்தை விட்டு நம்ம என்ன செய்யணுங்க? விலகி போகணும். தேவன் என்னோடு இருக்கிறார். தேவன் என்னை புகழ்ச்சியாய் வைப்பார். எல்லா ஜாதிகளுக்கும் மேலாக என்னை வைப்பேன் என்று என் தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறாரே. அந்த தேவனுக்கு நான் எப்படி வாழ வேண்டும்? அந்த தேவனோடு நான் எப்படி உறவாட வேண்டும்? எனக்கும் தேவனுக்குள்ள அந்த உறவு நீடிக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. பாவம் நம்ம நேரிடுக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்க வேண்டும். நாம் பிறரை அரைகுறையாக தேவைகளான வார்த்தைகளை பேசும் பொழுது, தேவையில்லாத வார்த்தைகளை பிறரை நம்ம பேசும் பொழுது நம் நினைவிலே கர்த்தரை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவரே, என்னை மன்னித்து நான் உம்முடைய பிள்ளையாய் காணப்படுகிறேன். நான் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வாழ வேண்டும், மகிமையோடு நான் இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். இவைகளை விட்டு நான் விலகி போகிறேன். இந்த பாவத்தை விட்டு நான் விலகி போகிறேன் என்று நம் கர்த்தருடைய சமூகத்துல நம்ம இருக்க வேண்டியதா இருக்கு. வாசிங்க அந்த வார்த்தையை மீண்டும். இன்னும் ஒருவர் ஆதியாகமம் 39:7 எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தையை இன்னொருத்தர் வாசிப்போம். வீண் புகழ்ச்சி விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும். பாருங்க, வீண் புகழ்ச்சி வேண்டாதது, தேவனுக்கு விரோதமானது. தேவனுக்கு மிகவும் பிரியமில்லாத காரணம் எது தெரியுங்களா? பெருமையான பேச்சு. எதுங்க? பெருமை கர்த்தருக்கு பிடிக்க பிடிக்காது. நீ பெருமையா பார்த்தனாலதான் லூசிபரை உடனே ஆண்டவர் கீழே தள்ளினார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பாக நம்ம தாழ்த்தப்படணும். அவர் உன்னை உயர்த்துவார். அவர் நம்மளை உயர்த்துவார். எந்த மனுஷர் உயர்த்துறாங்களோ இல்லையோ, கர்த்தர் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம தேவனுடைய சமூகத்துல அந்த இடத்துல பாருங்க, வீண் புகழ்ச்சி நம்மளுக்கு வேண்டாங்க. அதே போல பாருங்க, ஒருவரை ஒருவர் கோபம் ஊட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாம முத முக்கியம். என்னதுங்க? வீண் பழிகளை போடுவோம். என்னதுங்க? அந்த தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்க. என்னதுங்க? அந்த தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்க. அது எல்லாருக்கும் வரும்.
யாருக்குன்னா வராம இருக்குதா? எல்லாருக்கும் வரும் இல்லையா? நன்மை தான் செஞ்சிருப்போம். அது வந்து என்னன்னா பொறாமனால வீண் பழிகள் வரும் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என் வாழ்க்கையில வந்திருக்கு. இந்த பில்பிட்டுக்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கர்த்தர் பரிசுத்தராக காணப்படுகிறார். வீண் பழி என் மேல வந்திருக்கு. ஆனா நான் கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்தேன். அவர் பார்த்துக் கொள்வார். அவர் நீதி உள்ள நியாயாதிபதிங்க. நம்ம யார் மேல வீணான பழி போடக்கூடாது, கோபம் ஒருத்தருக்கு மூட்டக்கூடாது, ஆண்டவருக்கு அது பிடிக்காது. அப்படியெல்லாம் நம்ம வாழும் பொழுதுதான் கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையும் கர்த்தர் நமக்கு வைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம். அதுக்கு பிறகு பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். பொறாமை நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. பொறாமை நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. பொறாமை நம்ம பட்டோம்னா நம்மள பொறாமைப்படுறதுக்கு 10 பேர் ரெடியா இருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆனா இயேசு கிறிஸ்து நமக்கு அன்பு கொடுக்கிற தேவனாய் காணப்பட்டார். அவர் அன்பு கொடுக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனாய் காணப்பட்டார். என் பிதாவினிடத்துல எப்படி இப்படி பாவப்பட்டவர்களை நான் கொண்டு போய் உட்கார வைக்க முடியும்? என் பிதா பரிசுத்தர் அல்லவா? என் பிதாவை ஒருவனும் தரிசிக்க முடியாது அல்லவா? என் பிதாவை யாராலும் பார்க்க முடியாது அல்லவா? அவர் தேவாதி தேவன் அல்லவா? அவர் சிங்காசனத்தில் இருக்கிறவர் அல்லவா? ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற தேவன் அல்லவா? அந்த இடத்துல இந்த பாவியான ஜனங்களை நான் ஏன் கொண்டு போகணும் என்று கர்த்தர் நினைச்சாரா? இயேசு நினைச்சாரா? அல்ல. அவர் நினைச்சது என்ன? என் பிதாவுக்கு முன்பாக அவருடைய சிங்காசனத்தில் மத்தியில என் பிள்ளைகள் என் ரத்தத்தால் கழுவப்பட்டு அவர்களை கொண்டு போகணும். அவருக்குள்ள பொறாமை இல்லை, அவருக்குள்ள வெறுப்பு இல்லை, அவருக்குள்ள எந்த ஒரு கெட்ட பாவம் இல்லை. அதை தான் நமக்கு கற்றுக் கொடுத்த இயேசுவாய் காணப்பட்டார். ஹல்லேலூயா. அப்ப கீர்த்தியும் புகழ்ச்சியும் நமக்குள்ள காண வேண்டும் என்றால், மகிமை நமக்குள்ள காண வேண்டும் என்றால், எல்லா ஜாதிகளுக்கும் மேலானவர்களாய் உன்னை நான் உயர்த்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் நம்ம பெற வேண்டும் என்றால், அவருடைய வார்த்தைக்கு நம்ம கட்டுப்படுத்தி இருக்க வேண்டியதாக இருக்கிறது.